நல்லூர் முத்துநகர் ஸ்ரீ சொரிமுத்து அய்யனார் திருக்கோவில் 18ம் ஆண்டு கொடைவிழா- 401 திருவிளக்கு பூஜை. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே நல்லூர் சிவகாமியாபுரம் முத்துநகர் பெரியதம்பி நாடார் குடும்பத்திற்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ சொரிமுத்து அய்யனார் ஸ்ரீ முத்தாரம்மன் திருக்கோவில் 18ம் ஆண்டு கொடைவிழா ஜூலை 18ஆம் தேதி தொடங்கியது. இரண்டாம் நாள் நிகழ்வாக 19ஆம் தேதி வியாழக்கிழமை இரவு 401 திருவிளக்கு பூஜை கோலாகலமாக நடைபெற்றது. இந்த திருவிளக்கு பூஜையில் சிறப்பு நன்கொடைதாரர்கள் சென்னை தமிழ்நாடு மின்சார வாரியம் உதவி செயற்பொறியாளர் தர்மலிங்கம், அமரதீபா, PV Pandian, Thenmozhi, Alangulam முட்டை வியாபாரி துரைராஜ், லிங்கம் பைனான்சியர் விக்கி, மாடர்ன் ரைஸ் மில் அதிபர் லட்சுமியூர் நெப்போலியன், மாலினி, சிவனையா, தெய்வக்கனி குடும்பத்தினர் மற்றும் பெண்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாக பொறுப்பாளர்கள் PV Pandian, Samudra Pandian, mixie Murugan, Nallur 7வது ward councillor Selvakumar, lion PVS Selvam, PM Murugesan, Murugan, Chellappa, Pandal Kannan, PM Natarajan மற்றும் பெரியதம்பி நாடார் குடும்பத்தினர் செய்திருந்தனர்.
போற்றி.